ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய புரட்டாசி 1 புதன்கிழமைக்கு குட்டியாக கலர்ஃபுல்லாக ஒரு பூக்கோலம் போட்டிருக்கேன். உடம்புலையும் நம்ம மனசுலையும் தெம்பு இல்லைன்னா இப்படி தான் கொஞ்ச நாள் பிரேக் எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ யாரோ ஒருத்தர், நீங்கள் நிறையா பேர் என்னாச்சுக்கா உங்கள் வாய்ஸ் ரொம்ப மிஸ் பண்ணுறோம், வீடியோ போடலை அப்படின்னு கேட்கும்போது தான் நம்ம தெம்பாக எழுந்து மறுபடியும் இன்றைக்கி வந்தாச்சு. ஸோ நேற்று கமெண்ட்ஸ் அனுப்புனீங்கல்ல, அதெல்லாம் படிக்கிறேன் சிஸ்டர்ஸ், கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் நம்ம ரம்யா சிஸ்டர் தான். 2 கோலமும் சூப்பர் அக்கா, நான் முதல் கோலம் போட போகிறேன்னு சொல்லி ஷவரும் பர்பிள் ஹார்ட்டும் ரெட் ஹார்ட்டும் ரோஸ் ஃப்ளவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Ramya sister. கோலம் போட்டிங்களா? சூப்பராக வந்ததா? அடுத்ததாக விஜயா பழனிசாமி ஐடியிலேருந்து விஜயா சிஸ்டர் தான். கோலம் சூப்பருங்க சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Vijaya sister. அடுத்து நம்ம அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான். அம்மு அருமை, சூப்பர் கோலம், ரொம்ப அழகாக உள்ளது, அழகாக அழகாக உள்ளதுன்னு சொல்லி 4 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pattu sister. மறுபடியும் நம்ம ரம்யா சிஸ்டர் தான். ஏன் அக்கா பேசவே இல்லை, 3 நாளாக வீடியோ போடலை, I miss you அக்கா, குட் நைட் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப சோர்வாக இருந்தது சிஸ்டர், எதுவுமே பண்ண முடியல, அதனால தான். ஸோ இனி தொடர்ந்து ஆக்டிவாக நீங்கள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இதுக்கு மேலே நம்ம இப்படியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆக்டிவாக ஒரு வீடியோ எடுத்தாச்சு சிஸ்டர். நான் பேசியும்ட்டேன், இனிமேல் கண்டிப்பாக தொடர்ந்து கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும். அடுத்ததாக அமுதா சிஸ்டர் தான். 2 கோலமும் அருமை அருமை சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. மிக்க நன்றி அமுதா சிஸ்டர். நான் எந்த வீடியோ போட்டாலும் எல்லா சிஸ்டர்ஸும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களோட அன்பான சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் தான். 2 கோலமும் அருமை அருமை, கண்ணுக்கும் காதுக்கும் இனிமை என ஆசையாக பார்க்க வந்த எங்களை ஏமாற்றி விட்டீர்களே அம்முமா, கண்ணுக்கு மட்டும் இனிமை அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நான் படிக்கும் போதும் பார்க்கும்போதும் இவ்வளோ ஆக்டிவாகி நான் இன்றைக்கி இத்தனை சிஸ்டர் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களே, இதுக்கு மேலே இப்படியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக ஆக்டிவாக ஒரு குட்டி பூக்கோலம் போட்டுட்டேன் சித்ரா சிஸ்டர். எப்படி இருக்குது, உங்கள் காதுக்கும் இனிமை கொடுத்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோலத்துக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் சித்ரா சிஸ்டர். உங்களோட அன்புக்கு மிக்க மிக்க நன்றி. அடுத்து நம்ம கவி சூர்யா சிஸ்டர் தான். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? I miss you sister, super sister அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. I really miss you all sisters. உண்மையாக என்னை அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க சிஸ்டர். உங்கள் எல்லாரையும் நானும் ரொம்ப மிஸ் பண்ணினேன். மிக்க மிக்க நன்றி உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. அடுத்ததாக நிர்மலா தேவி சிஸ்டர் நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you sister. அடுத்ததாக தேவி ஸ்ரீ நாகராஜ் ஐடிலேருந்து நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devi Sri Nagaraj ஐடிக்கு. அடுத்து நம்ம உமா சிஸ்டர் வந்துட்டாங்க. எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, கல்லை கனியாக்கினார், முல்லை மலராக்கினார், எங்கே அந்த வெண்ணிலா, வெண்ணிலா போல் அம்முவையும் காணோம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. சாரி சிஸ்டர், உங்கள் எல்லாரோட அன்பான கமெண்ட் பார்த்து நான் ஆக்டிவாக வந்துட்டேன். ஸோ இனி ரெகுலராக கமெண்ட்ஸும் நம்மளோட வீடியோஸும் தொடர்ந்து வரும். எல்லாரும் உங்களோட அன்பான சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க, கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் என் கோலத்தை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you thank you so much sisters.